அறுபத்தி நான்கு கணபதி திருவடி சரணம்.
வணக்கம், நான் உங்கள் லோகநாதன். இப்போ நாம் பார்க்க போகிற பதிவு மிக அற்புதமான பதிவு. என்னன்னா, நாம் வீடுகளில் ஏற்றுற தீபத்தில் ஒரு திரி, மூலிகை திரிகளை பயன்படுத்த போகிறோம். இந்த திரியை பயன்படுத்துறதுனால நம்ம வீட்டில் அம்மா மகாலட்சுமி தாய் நிறைஞ்சிருப்பாங்க, அம்மா அஷ்டலட்சுமி தாய் நிறைஞ்சிருப்பாங்க. நம்மளுக்கு உண்டான பொருளாதார தடை நீக்கி வளர்ச்சி கொடுத்துட்டே இருப்பாங்க. ஏன்னா அந்த தீபத்தில் அவ்வளோ மகிமை இருக்குது. அதில் நம்ம திரி ரொம்ப ரொம்ப முக்கியம். அதில் இருக்கிற எண்ணெயும் நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்களால் முடிஞ்சால் சுத்தமான நெய்யில் இந்த திரியை போட்டு விளக்கேற்றலாம். இல்லைன்னா நல்லெண்ணெயில் விளக்கு போடலாம். இல்லை ரெண்டையும் நல்லெண்ணெய் நெய் ஆட் பண்ணி விளக்கு போடலாம். இது போன்ற போடக்குள்ள இந்த மூலிகை திரி போடக்குள்ள அற்புத பலன்கள் தரும். நிறைய திரிகள் நான் சொல்ல முறையை ரெடி பண்ணிக்கோங்க. உங்களுக்கு கிடைக்கிறத ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. வீடுகளில் ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு திரியை போட்டு ஏற்றுங்க. இது அற்புத பலன்கள் தரும். என்னென்ன திரினா, நம்ம பெருந்தும்பைன்னு செடி இருக்கு. அந்த பெருந்துண்மையை வந்து நாம் அப்படியே திரி போல திரிச்சோமா அந்த இலையே நல்லா எரியும். இலையே ஒரு திரியா வேலை செய்யும். அது அற்புத பலன் தரக்கூடிய பெருந்துண்மை. அதை திரிச்சு நாம் நெய்யும் நல்லெண்ணெயும் ஆட் பண்ண தீபத்தில் சிறிது பச்சைக்கல் பொருள் லைட்டாக அப்படியே அந்த திரியில தடவி ஏத்தக்குள்ள அற்புத பலன் தரும். அம்மா மகாலட்சுமி தாய், அஷ்டலட்சுமி தாய் பரிபூர்ண அருளாசி அருள்களாச்சும் கொடுப்பாங்க. அடுத்தது இன்னொரு திரி வகை இருக்கு. நாம் என்ன திரினா வாழைத்தண்டு திரி. இந்த திரி நாட்டு மருந்து கடையில் கண்டிப்பாக கிடைக்கும். இந்த வாழைத்தண்டு வாழைத்தண்டு திரியை வாங்கி இந்த திரியை வந்து நாம் வீடுகளில் ஏத்துறதுனால அம்மா மகாலட்சுமி தாயோட பரிபூர்ண அனுகிரகமும் அருளாசியும் நம்மளுக்கு உறுதியாக கிடைச்சிக்கிட்டே இருக்கும். அம்மா பரிபூர்ண அனுகிரகத்தையும் அருளாசியும் தந்துக்கிட்டே இருப்பாங்க. அடுத்தது தாமரை திரி எல்லாத்துக்கும் உங்களுக்கு தெரியும். அந்த தாமரை திரியினால நாம் விளக்கு போடக்குள்ள அற்புத பலன்கள் அம்மா மகாலட்சுமி தாய் நிறைஞ்சிருப்பாங்க. நம்ம இல்லந்தோறும் நிறைஞ்சிருப்பாங்க. அஷ்டலட்சுமி தாயும் நம்மளுக்கு நிறைஞ்சிருப்பாங்க. பிறகு வெள்ளருக்கன் திரி, இது இந்த திரியினால நம்ம விளக்கு போடக்குள்ள நம்மளுக்கு மிகப்பெரிய ஒரு பொருளாதார வளர்ச்சி கொடுக்கும். செல்வங்கள் நம்ம வீட்டில் நிலைய தங்கறதுக்கு உண்டான திரி.
பிறகு நம்ம வில்வ பொடி நாட்டு மருந்து கடையில் கேட்டிங்களா, அந்த வில்வ பொடியும் துளசி பொடியும் தனித்தனியாக வச்சுக்கோங்க. இதில் நல்ல ஒரு காட்டன் காட்டன் திரியை வாங்கி அந்த துணியில் அந்த திரியில் சிறிது அப்படியே இந்த பொடியை போட்டுக்கோங்க. மொதல் நீங்கள் வில்வத்தில் ரெடி பண்ணுறீங்க, திரி ரெடி பண்ணுறீங்கன்னா வில்வத்தில் போட்டு வில்வத்தோட சோரணத்தை போட்டு நல்லா இந்த திரியை போட்டு ஊற வச்சிருங்க. பன்னீர் கலந்து ஊற வச்சிருங்க. பிறகு எடுத்து நிழல்ல காய வச்சுக்கோங்க, வீட்டுக்குள்ளேயே காய வச்சுக்கோங்க. இந்த திரியினால விளக்கு போடக்குள்ளேயும் உங்களுக்கு நிச்சயமா உறுதியா அம்மா மகாலட்சுமி தாயோட கடாட்சம் நம்ம வீட்டில் நிறைஞ்சிருக்கும். அடுத்தது துளசி. துளசி பொடியும் நீங்க கிடைச்சா நாட்டு மருந்து கடையில் வாங்கிக்கோங்க. கிடைக்கலன்னா நம்ம துளசி தலையவே எடுத்து கொஞ்சம் பறித்து, அது கருந்துளசியாக இருந்தாலும் சரி நாட்டு துளசியாக இருந்தாலும் சரி, ரெண்டுல எது கிடைச்சாலும், ரெண்டும் கிடைச்சா கூட அது நல்ல பச்சையாக இருந்தால் கூட மையா அரைச்சி இந்த திரியை ஆட் பண்ணி, இந்த க நல்ல பஞ்சு திரியை ஆட் பண்ணி அந்த திரியை எடுத்து நம்ம பன்னீர் விட்டு லைட்டாக அப்படியே லைட்டாக திரியை ஊற வச்சு எடுத்து ஆற வச்ச பிறகு நல்லா காஞ்ச பிறகு எடுத்து வச்சுக்கலாம். இது போன்ற இந்த சக்தி நிறைந்த இதெல்லாம் மகாலட்சுமி தாய் கடாட்சத்தை நம்ம வீட்டில் நிரந்தரமாக தங்க வெட்டி தங்க வைக்க வேண்டிய திரிகள். இந்த திரியெல்லாம் உறுதியாக பலன் தரும். இந்த திரி கூட லைட்டாக நம்ம எப்போ விளக்கேற்றினாலும் இந்த திரிக்கு மேலே கொஞ்சமாக எடுத்து பச்சைக்கல் பொருத்தை ஆட் பண்ணி அந்த திரிகளில் அப்படியே தடவி வரணும். தடவிட்டு இந்த திரிகளால் நாம் தீபம் ஏற்றக்குள்ள அம்மா மகாலட்சுமி தாயோட பரிபூர்ண அனுகிரகமும் அருளாசும், அம்மா அஷ்டலட்சுமி தாயோட பரிபூர்ணமும் அருளாசும் நம்ம வீட்டில் நிரந்தரமாக தங்கியிருக்கும். ஏன்னா நம்ம குருநாதர் சித்தர்கள் வந்து இது போன்ற திரிகள் வந்து அற்புத பலன் தரும். இது எல்லா திரியும் மக்களுக்கு பயன்பட பயன்படுத்த வேண்டிய அற்புத விஷயங்கள் இருக்கு. இதை பயன்படுத்தக்குள்ள இவங்களுக்கு நிச்சயமா பொருளாதாரத்துல மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி கொடுத்துட்டே இருக்கும். இவங்களுக்கு அம்மா மகாலட்சுமி தாய் இருந்தாங்களா இவங்க குடும்ப ஒற்றுமை இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சு இந்த திரி வகைகளை நம்மளுக்கு உணர்த்திருக்காங்க. இதை நம்ம பயன்படுத்தி இல்லை டெய்லியும் பிரம்ம முகூர்த்தத்துல இந்த தீபம் போட்டீங்களா மிக மிக அற்புத பலன் தரும். தெய்வ சக்தியை நம்மளுக்கு ஈர்த்து நம்ம வீட்டுக்குள்ள கொடுத்துடணும். மூலிகைகளுக்கு அவ்வளோ பெரிய சக்தி இருக்கு. இது போன்ற அற்புதங்கள் இந்த மூலிகை திரி வேலை செய்யும். இது ஒன் ஹவர் நீங்க போட்டீங்களா கூட போதும். ஆனா ஒரு திரியை ஒரு தடவை தான் பயன்படுத்தணும். இது எடுத்து தனியா வச்சிருங்க. வச்ச பிறகு நீங்க என்ன பண்ணலாம்னா இந்த திரியால சேர்த்து வச்சுக்கோங்க. ஏன்னா மூலிகை, இந்த மூலிகையை சாம்பிராணி போடக்குள்ள அதுலயே ஆட் பண்ணி கூட புகையா போடலாம். அதுவும் நல்ல பலன் தரும். திரி ஒரு தடவை தான் ஒரு நாளைக்கு யூஸ் பண்ணணும். மீதி இருக்கிற திரி எடுத்து வேஸ்ட் பண்ணாம வச்சுக்கோங்க. இது எடுத்து தூபம் போடக்குள்ள அந்த தூபத்துல இதை ஆட் பண்ணிடுங்க. அது பற்ற வைக்கிறதுக்கு இந்த மாதிரி பயன்படுத்திட்டீங்களா அது அற்புத பலன் தரும்.
நீங்கள் தீபம் ஏற்றி வழிபாடு பண்ண மீதி திரியை எடுத்துட்டு ஒரு ஒரு நாளும் புது திரி தான் போடணும். அப்போ தான் அற்புத பலன் தரும். நீங்கள் வீட்டில் சாம்பிராணி தூபம் போடுறீங்க இல்லையா, அப்போ எரியறதுக்கு அந்த மீதி திரி இருக்கிற திரி எடுத்து அதை ஆட் பண்ணிக்கலாம். இது போன்ற சக்தி நிறைந்த இந்த திரி திரி வந்து நீங்கள் வீடுகளில் போடுறதுனால உறுதியாக உங்களுக்கு வீட்டில் அம்மா மகாலட்சுமி தாயும் அஷ்டலட்சுமி தாயும் நிரந்தரமாக தங்கி உங்களுக்கு தேவையான பொருளாதாரத்தை வாரி வழங்கிட்டே இருப்பாங்க. மிக மிக பெரிய ஒரு அனுபவங்கள் உங்கள் லைஃப்பில் நடக்கும், குடும்ப ஒற்றுமை கிடைக்கும். ஏன்னா இதெல்லாம் சூட்சம முறை. அற்புதமாக இந்த பதிவை நீங்கள் எல்லோரும் பயன்படுத்திக்கணும்.
ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் கணபதி ஆன்மீகம்.